Nuvali Viziyaadi நேயர்களுக்கு திங்கட்கிழமை வணக்கங்கள். அன்புடன் உங்கள் சாய் சுதா. இப்போ எந்த பதிவை பார்க்க போகிறோம்னா, திங்கட்கிழமை வாரத்தின் முதல் நாள். ஒரிஜினலாக பார்த்தோம்னா வாரத்தின் இரண்டாம் நாள். ஆனால் நம்ம இப்போ வந்து எல்லாமே மாற்றி சொல்கிற மாதிரி இது வாரத்தின் முதல் நாள் இல்லையா? முதல் நாள் எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்க, ஒர்க்கு லோடு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் உங்களை ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு அழகான பாடலோடு உங்ககிட்ட வந்திருக்கிறேன். 1979இல் வெளிவந்த இரு நிலவுகள் அப்படின்னு ஒரு படம். இந்த படம் அதிகமாக ஓடலை அப்பயே, இன்னமும் கூட அதிகமாக பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியாது. இது கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படம். இந்த படத்தில் பாட்டு ஹிட்டு. அப்படி ஒரு பாட்டு தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த பாட்டு ஹிட்டுங்கிறத எப்படியெல்லாம் ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க, இசையமைச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனந்தம் அது என்னடா, அதை காணும் வழி சொல்லடா, பருவங்கள் ஒரு போதையோ, அம்மாடி தமாசா ஆடலாம் அப்படின்னு வரும். அப்படியே பெப்பியாக இருக்கும், உற்சாகம் அதிகமாக இருக்கும். கமலஹாசன் மற்றும் குரூப் டான்சர்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டே பாடுவாங்க. கான்செப்ட் இந்த படம் நான் பார்த்ததில்லை. பார்த்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இளமையை உற்சாகப்படுத்தும் பாடலாகத்தான் தெரிகின்றது. அழகான பாடல். ஆனந்தம் அது என்னடா, அதை காணும் வழி சொல்லடா அப்படின்னு எதில் தான் சந்தோஷம் இருக்குதுன்னு தேடுறாங்க இல்லையா? இன்றைய இளமைகளுக்கும் இன்றைய இளைஞர்களுக்கும் எந்த காலத்திற்கும் ஒத்துப்போகும் வரிகள் இவை. அது மட்டும் இல்லாமல் ஒரு இளைஞர்கள் உற்சாகமாக ஆடக்கூடிய பாடக்கூடிய பாடலில் எத்தனை விதமான தேடல்கள் இதில் இருக்கின்றது, எத்தனை அழகாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். அது பருவங்கள் ஒரு போதையோ, போதை எத்தனையோ இருக்குது, அதில் பருவங்கள் கூட ஒரு போதை தான் இல்லையா? அந்த இளமை பருவங்கிறது ஒரு போதை தான். அதை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. அதே சமயத்தில் தமாஷா ஆடலாம். இது வந்து நம்ம அந்த தமாஷா அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையே அந்த காலகட்டத்தை குறிக்கிற ஒரு குறியீடாக கூட நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு அந்த ஒரு வார்த்தையெல்லாம் பிரயோகம், வார்த்தை பிரயோகம் யார் அதிகம் செய்கிற மாதிரி எனக்கு தெரியல. அன்றைய காலகட்டத்தில் அந்த வார்த்தைகள் உபயோகித்து கொண்டிருந்தார்கள். அதை வைத்தே நாம் அது 70களில் வந்த பாடல், 80ஐ தொடும்போது வந்த பாடல் அப்படின்னு நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் ஒரு உற்சாகமான பாடல், இளமையை கொண்டாடுகின்ற பாடல். அது வந்து அதில் ஒரு வரி சொல்லுது பாருங்க, ஒரு கோட்டில் குறியாயிரு, கண் கூட மயங்காதீரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குறிப்பாக இருக்கணும் நம்மளுடைய இலக்கில், கண் கூட மயங்கக்கூடாது அப்படின்னு ஒரு அழகான சொல்கிறாங்க. அதே மாதிரி இளமைக்கு சொல்கிறாங்க, அஞ்சவோ கெஞ்சவோ வீரனே துணிவோடு தோள் தொட்டடா, தடையேதும் கிடையாதடா அப்படின்னு அப்படியே ஒவ்வொரு வரியும் அந்த பாடலில் நம்ம கொண்டாடுகின்ற வரிகளாகத்தான் இருக்கின்றது. இந்த பாடலை எழுதியது வாலி, பாடியது எஸ்பிபி. இதில் முக்கியமாக குறிப்பாக நம்ம இன்னொன்று சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இதை இசையமைத்தவர்கள் ராஜன் நாகேந்திரா என்ற இரட்டை இசையமைப்பாளர்கள். நமக்கு எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி தெரியும், சங்கர் கணேஷ் அப்படின்ற இரட்டை இசையமைப்பாளர்கள் தெரியும். ஆனால் ராஜன் நாகேந்திரா தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அறிமுகத்தையும் நான் இந்த பதிவில் உங்கள் கூட வச்சுக்கிறேன். ராஜன் நாகேந்திரா கன்னடம், தெலுங்கு இதில் தான் அதிகமாக செஞ்சுருக்கிறாங்க. துளு, சிங்களத்தில் கூட செஞ்சுருக்காங்க. தமிழில் குறிப்பாக ஒரு சில படங்கள் தான் செஞ்சுருக்கிறாங்க. அதில் இதுவும் ஒன்று, இந்த படமும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏறத்தாழ 355 படங்களுக்கு மேலே இவங்க இசையமைத்திருக்காங்க. 200 படங்கள் கன்னடத்திலேயே இசையமைச்சிருக்கிறாங்க. இவங்க 1950இன் இறுதி கட்டத்தில் திரைப்படத்திற்குள் நுழைந்தவர்கள், திரைப்பட உலகத்திற்குள் நுழைந்தவர்கள். 1990இன் முற்பகுதி வரைக்கும் இவங்க இசையமைச்சிருக்கிறாங்க. மிகவும் பிரபலமான இசையமைப்பாளர்கள். இவங்க தமிழில் ஒரு குறிப்பிட்ட சில படங்களுக்கு தான் இசையமைச்சிருக்காங்க. அதில் இரு நிலவுகளும் ஒன்று. இன்னொரு பாடலையும் நான் சொல்கிறேன். அது இல்லாமல் மற்ற பாடல்கள் என்னென்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அன்றைக்கு ஹிட்டான பாடலான வீட்டுக்கு வீடு வாசப்படி விஷயங்கள் ஆசைப்படி அந்த பாட்டு எந்த படத்தில் வந்துச்சு அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம். அதே படத்துலேயே கூட இன்னொரு பாட்டு கூட இருக்குது, தோகை நெஞ்சில் ரேகை கொஞ்சம் அப்படின்னு ஒரு பாடல் கூட இருக்குது. அன்றைக்கும் இல்லை இன்றைக்கும் அந்த பாடல்களை நாங்கள் வசித்த பாடல்கள் தான். ஆனால் அதை இசையமைத்தவர்கள் யாருன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்காம போயிட்டோம். அப்படிப்பட்ட இசையமைப்பாளர்களும் இன்றைக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ராஜன் நாகேந்திரா என்ற இசையமைப்பாளர்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயத்தில் வாலி அவர்கள் எழுதிய ஆனந்தம் அது என்னடா பாடலை பற்றியும் தெரிஞ்சுக்கும். இதை சொல்ல போனால் இந்த பாடல் ஆனந்தம் அது என்னடா அந்த பாடல் வருகின்ற ஒரு கோட்டில் குறியாயிரு கண் கூட மயங்காதிரு அப்படின்னு லட்சியத்தை நோக்கி செலுத்தக்கூடிய இளமையை செலுத்தக்கூடிய பாடலான இந்த பாட்டு ஏறத்தாழ நமக்கு ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி வந்த எதிர்நீச்சல் படத்தில் வாலி அவர்கள் எழுதிய எதிர்நீச்சலடி அந்த பாடலையும் இந்த பாடலையும் தராசின் இரு தட்டுகளிலும் வைக்கலாம். அர்த்தங்கள் ஒன்றுதான், வார்த்தைகள் தான் வெவ்வேறு, எழுதியவர் ஒருவர் தான் அப்படின்னு நான் என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடித்தது. நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்களும் இந்த ரெண்டு பாடல்களையும் கேட்டிருப்பீங்க இல்லையா? நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாட்டை கேட்காட்டினா போய் பாட்டை கேட்டுட்டு வந்து கமெண்ட் சொல்லுங்க. மற்றும் அந்த ராஜன் நாகேந்திர இசையமைத்த பிற பாடல்களை பற்றியும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை ஆவலுடன் எதிர்பார்த்தபடி காத்து கொண்டிருக்கும் உங்கள் சாய் சுதா.